அவங்கள பாக்குற சாக்குல வயசான பிசா திங்களான்னு ஒரு நாற்பது கேரணங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிருந்து பார்த்தா நீ நெத்தில குங்கும போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளை சிக்கல் போட்டு மாறிச்சாலுங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்குமம் வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னை பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்ல மாஸ்டர் நான் கால் исழைந்து கல Mechanioned் மேடம் Eigронத்اط பத்தி நTopர்சரணாமiałemście neutron programmes polarக்கு eyeshadow Bonnie என சரிசconductől ப�ுகிழ அப்போது raging பீட்சா விற்கு நீங்க ரொம்ப அப்போது� découvrirுத Kirsty ofereட்டி கலர் entrada ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாங்க 10526 நீங்க கொஞ்சம் ஃப்ரீயா выходバ ஃப்ரீயா இருந்தா அவங்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இன்டீரியர்ல இன்டீரியர்ல இன்டீரியர் offic பண்ண முடியுமான்னு கேட்டாங்க டாக்டர் டாக்டர்

ம். இப்படி எல்லாரும் இவ்ளோ கேஷுவலா டீல் பண்றீங்க? அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி. வாழ்க்கையில எதுக்குமே சாந்தமா இருக்கணுமா? டென்ஷனே આવ கூடாது. ஆனா நீமே நீ இப்டியெல்லாம் வெளிய வராத. இங்க இருக்குறவங்க எல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆக மாட்டாங்க. வெளியில வரும்போது Dress பண்ணிட்டு வரணும். இல்லன்னா அக்கா கிட்ட சொல்வேன். அங்கிள். நல்ல கலாம் இங்கிலீஷ்ல கொடு. தமிழில மாமான்னு கூடாம. ஆ, ரிலாக்ஸா கண்ணை திறந்து பாருங்க. இது எத்தனை சொல்லுங்க பாப்போம். 4. அது எப்படி பாக்காமே சொல்றீங்க? டாக்டர் நீங்க யார் கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டாரு டாக்டர் ராத்திரி போடும் போது உளறிட்டல நீங்க பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்கறது இல்லை மருந்தும் கொடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டல எப்படி அடிப்படுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிஸி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்ட்ல உடன் பீஸ் அதை எடுத்து என் மண்டல யாரும் அடிச்சிட்டாங்க டாக்டர் பிசா கார்னர்லயா ஆமா டாக்டர் எப்போ சண்டே லாஸ்ட் சண்டேயா மண்டேல சண்டேலியா மண்டேலியா டாக்டர் அடிச்சது சண்டேல டாக்டர் பட்டது மண்டேல அப்போ சண்டேல அடிச்சது மண்டேல பட்டு டாக்டர் சண்டே அடிச்சு சண்டேல பட்டிடுச்சு ஆனா என் மண்டேல பட்டுச்சு ஆமா அடிச்சவன உங்களுக்கு அடையாளம் தெரியும் இதே சுருட்டை முடி இதே ரவுண்டு தலை இதே உடம்பு இதே ஹைட்டு இதே வெயிட்டு ஆனா நான் பார்க்கும் போது ஹை ஸ்பீட்ல டாக்டர் என்னைக்கு இருந்தாலும் அவங்க முன்னாடி திரும்பி நடப்பான் அன்னைக்கு நான் விட மாட்டேன் டாக்டர் இப்போ அவனை பின்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு அடையாளம் தெரியும் ஆமா டாக்டர் முன்னாடி பார்த்தா தெரியாது தெரியாது டாக்டர் டாக்டர் பேஷண்ட் கியூர் ஆயிட்டாரு அவரை டிஸ்சார்ஜ் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க ஏன் டாக்டர் ரிவர்ஸ்ல போறீங்க வேண்டுதல் டாக்டர் பார்த்துட்டியா என்ன டாக்டர் இவ்வளோ காசு வாங்குறீங்க ஒரு கலர் டிவி வாங்கி வைக்க கூடாதா பிளாக் அண்ட் டிவி வச்சிருக்கீங்க அன்பே பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்தா நல்லாவா இருக்கு ம் இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்ல இப்போ கண் இல்லாத குருடா இருக்கான் இல்லையா அது மாதிரி இவன் கலர் இல்லாத குருடா அவ்வளவுதான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் ஆல் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகிர்ந்துக்கணும் இல்லையா கம் நோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வரது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்க

ஆடு மாடுகளா ஆமா இப்போ ஆடு மாடுகள் எல்லாம் இருக்குது அதுங்களுக்கு எல்லாம் நல்ல கண்ணு தெரியும் ஆமா انا கலர் தெரியுமா தெரியாது அதே மாதிரி இன்னும் நீங்களுக்கும் கலர் தெரியாது டாக்டர் கண்ணு தெரியும்ல சந்தோشப்படுங்க என்னத்த சந்தோش பண்றது கலரைத் தெரியாதீங்க அதனால என்ன இப்ப கழுதை நீங்களே சந்தோஷமா ஆமா ஏறுமாடு பண்ணீங்களா நான் மத்தவங்கள அதனால உங்களுக்கு கலர் தெரியாதுங்கிறது தெரியாது உங்களுக்கு தெரியாது

எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டில் தெரிகிறது எது விபூதி எது குங்குமம் தெரியலையே இதுதான் விபூதி எனக்கு கலர் தெரியாதுங்கிற விஷயத்துல இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் எப்படி சமாளிக்க போறேனோ

பெரிசா ஒண்ணு இல்லப்பா வர்ற வழியில என் பழைய செட்ட பொண்ண பார்த்தேன் அவளும் சிரிச்சா நானும் சிரிச்சேன் இதே போட்டாடி பார்த்தா அது போதுமே வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா அதுக்கு பயந்துக்கிட்டு தாஜா பொண்ணானு பிசா காரன் குட்டியா உள்ள வர மாட்டேன் வெளியே இல்லையா அடப்பிடிக்கிறேன்ப்பா நீங்க கவலைப்படாதீங்க உங்க பொண்டாட்டியை நான் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வரேன் சார் அங்க நிக்கிறாங்களே அதுல யார் சார் உங்க பொண்டாட்டி அது

என்ன சார்னு கூப்பிட்ட முத ஆளு நீங்க தான் என்ன வேணும் சொல்லுங்க அதோ கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே அதுல பச்சை புடவை கட்டின பொண்ணு யாரு அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு அப்படிங்க தெரியும் நானே ஊருக்கு புதுசு சாரி கேள்வி மாத்தி கேக்குறேன் அப்ப உங்களுக்கு புரியும் அங்க கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே அதுல எந்த பொண்ணு பச்சை கலர் புடவை கட்டி இருக்கு கிளி பச்சையா போச்சுரா பச்சையில இத்தினி பச்சை இருக்கா கலர் தெரியுற காலத்துல தெரியாம போச்சு அண்ணே கரும் பச்சையோ வெறும் பச்சையோ ஏதோ ஒரு பச்சையை சொல்லுங்க அந்த மஞ்சள் போடவை கட்டி இருக்குல்ல அதுக்கும் அந்த சிவப்பு போடவை கட்டி இருக்குல்ல அதுக்கும் நடுவில் நிக்கிறதா பச்சை கலர் போடவை எனக்கு பச்சை கலர் தெரியலன்னு சொல்றேன் அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு கடுப்பேத்துறேன் நீ ஏண்டா உனக்கு நான் தெரியறேன் அந்த பொண்ணுங்க தெரியறாங்க அவங்க கட்டிருக்கிற புடவைங்க தெரியுது அந்த புடவை கலர் மட்டும் தெரியுதுயா என்ன காலையில ஃபுல்லா யாயிட்டு வந்து என்ன சார்னு கூப்டியே அப்போவா நேத்து ஏதோ நடக்க போகுதுன்னு சார்னு கூப்டதே தப்பு வேற வழி இல்ல நானே ட்ரை பண்றேன்

இது என்ன கலர்ன்னு தெரியலையே ரோசா எனக்கு பிடிச்ச கலர் நீங்க செலக்ட் பண்ணிட்டீங்க இப்போ எனக்கு பிடிச்ச கனவரை நான் செலக்ட் பண்ண போறேன் Thank you. Inge. God is great. இல்லனா உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸ் நான் கரெக்ட்டா செலக்ட் பண்ணுவனா ரெட் எஸ் ரெட் இது ரெட் ரோஸ் ஆமா ரெட் ரோஸ் தான் ஏங்க

அவரை வெல்கம் பண்ணதான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வரும்போது கூட காப்பாத்திரம் கலர் ப்ராப்ளம் பாக்கலாம் பாக்கலாம் முதல்ல எனக்கு கலர் தாண்டா தெரியாது இப்போ அவர் போட்டுக்கிற சட்டையே தெரியலடா ஒரு ஷூட்டில வந்து தான் வராரு மாஸ்டர் ஆ அப்படியா அமெரிக்கா நாகரிகம் அந்த அளவுக்கு போச்சா இல்ல மாஸ்டர் அவர் கோட் ஷர்ட் போட்டுட்டு தான் வந்தாரு உனக்கு எப்படி தெரியும் ஐயோ இதுதான் அவர் கோட் ஷர்ட் அட பாபி எல்லார வேலைக்கு வெயிட் வச்சிருக்க போல இருக்கே வா வா நீ கொஞ்சம் தள்ளி மாஸ்டர் மாஸ்டர் ப்ளீஸ் மாஸ்டர் எனக்கு மாஸ்டர் ப்ளீஸ் ப்ளீஸ் ஹலோ சார் கோட் கட் வெறும் கோட்டோட போனா ரோட்ல நாய் தருத்தோன்னு நினைக்கிறேன் என்ன உன வேலை எடுத்துட்டியா அந்த இடத்துல நீ வேற மாதிரி நடந்திருந்தா நானும் வேற மாதிரி நடந்திருப்பேன் பட் உன்னுடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஹலோ விசா கார்னர் எஸ் ஓகே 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 தேங்க் யூ மேடம் வித்தின் ட்வெண்டி மினிட்ஸ் அனுப்ச்சிடுறேன் தேங்க் யூ ஆ என்ன மாஸ்டர் வலியும் தெரியலையா டேய் வெள்ளையெல்லாம் நல்லா தெரியுதுடா உள்ள எழுதுன்னு தெரிய மாட்டேங்குதுடா ஓ கருப்பும் போயிடுச்சா டாய் ஆனால் அதுமாதிரி வீக்னெஸில் டச் பண்ணாத ப்ளாக்லாம் நல்லா தெரியுது ஆனா எழுதுன அட்ரஸ் தான் புரிய மாட்டேங்குது இந்த பார் பாஞ்சாலி அந்தபுரம் அஸ்தினாபுரம்னு புராண காலத்து பேர் அட்ரஸ் கொடுத்துருக்காளே எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல ரங்கராஜபுரம் இருக்கு ராயபுரம் இருக்கு அஸ்தினாபுரம் எங்கடா இருக்கு மாஸ்டர் இதெல்லாம் காலேஜ் பொண்ணுங்களோட கோட் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் பாத்துரா கோட் வேர்ட்ல ஆரம்பிச்சு பேட் வேர்ட்ல முடிய என்னது சாவித்ரி வெள்ளப்படையோட ஐயோ சாவித்ரி என்ன இது என்ன ரெண்டு நாள் முன்னாடி புருஷனை பார்த்தேன் நல்லா தானே இருந்தாரு ஆமாமா நேத்து போயிட்டாரு எப்படி ஃப்ளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியாக்கு வேலைக்கு போனானே இப்ப உன்னை எல்லாம் மெதுவாகிட்டு ஒரேடியா போயிட்டானே சாவித்ரி

ஆஹா நான் அப்பவே நினைச்சேன் ஜவுளி எடுக்கும்போது எடுக்கும் ஒரு மாதிரி பார்த்தான் டெய்லர் கல்லுல ஒரு மாதிரி பார்த்தா நம்ம பசங்க சேர்ந்து யூனிஃபார்ம் ரசத்துக்கு எடுத்து குடுத்தானுங்க ஐயோ அண்ணே இப்போ நான் எப்படிடா திருப்தி போறது எப்படி நீ கீழே இறங்க நீனா நாயை கடிச்சிருவோம் ஒண்ணு பண்ணு இப்படியே இந்த காமெடி சோர் கோயில் வரும் கோயில் லெஃப்ட்ல கட் வரும் நேரா ஜெயில் வரும் அதுலயே நேரா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே நல்ல போப்பா நாய பயந்துடுச்சு எப்படியோ இனிமே நம்ம நாய் துரத்தாரு டொமேட்டோ சாஸ் ரெட் கலர் ஏங்க சொல்லுங்க சார் சில்லி சாஸ் கொண்டா இது இருக்கே கை டொமேட்டோ சாஸ்க்கு சில்லி சாஸ்க்கு வித்தியாசம் இது சோப்பா இருக்கு தக்காளி சாஸ் பச்சையா இருக்குமே மிளகா சாஸ் இது போய்கண்டா மிளகா சாஸ் செவ்விப்பா இருந்தா தக்காளி சாஸ் எனக்கு தெரியும் ஆனால் இது செவ் தெரியலையே முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே நாக்கு கிழஞ்சிடுச்சு வேற வழியே இல்லை நக்கி தான் பார்க்கணும் மிளகா சாஸ் வேற கேட்டு தொலைச்சிட்டான் சில்லி சாஸ் பச்சை கலர்

அன்னைக்கு பச்சச்சரைய விட்டுட்டு சவுப்பு சரைய குட்டியாந்திய அன்னைக்கே தெரியும் உன் கண்ணல கோளாறனு சார் என் கண்ணல கோளாற நான் மட்டும் தான் பாதிக்க பண்றேன் நான் தான்டா பாதிக்கப்பட்டேன் எப்படி அன்னைக்கு ஓடி போனே பொண்டாட்டி இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரல இப்ப காட்றேன்டா எது chili sauce எது tomato sauce இது பச்சை இது சவுப்பு